ஜெய் சாய்ராம். நான் டாக்டர் ஜெய் பானுஸ்ரீமா உங்களோடு இன்னைக்கு இணைகிறேன். பாபாவுடைய அற்புதங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த அற்புதங்களில் இன்னைக்கு ஒரு அற்புதமான அற்புதம் நான் சொல்ல போகிறேன். என் வாழ்க்கையில், குருஜியோட வாழ்க்கையில் இன்னைக்கு நடந்த அட் ப்ரெசன்ட் ஒரு ஃப்ரெஷ்ஷான பாபா கொடுத்த பிக் கிஃப்ட் அனுபவத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உட்கார்ந்துருக்கிற இடம் நம்ம வீடு மாதிரியே இருக்கு இல்லையா? நம்முடைய ஒரு இன்பகரமான நிகழ்வுக்கு இன்பகரமான நிகழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நிம்மதியும் கொண்ட ஒரு அழகான ஒரு இடத்தை பாபா எனக்கு நீங்கள் தரணும்னு நான் கேட்டேன். அதுக்கு தக்கன எனக்காக பாபா ஏற்படுத்தி கொடுத்த இடம்தான் நான் இப்போ ஸ்டே பண்ணியிருக்கிற இந்த இடம். இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன். பட் பாபா எவ்வளோ பெரிய ஹியூஜ், நான் ஒரு சின்ன பார்ட் தான் கேட்டேன் பாபா கிட்ட. பாபா, இந்த வெயில் ரொம்ப கஷ்டப்படுத்துது என்ன பாபா, கொஞ்சம் இயற்கையான சூழ்நிலை வேணும், இயற்கையான ஒரு மரம் செடி கொடிகளோடு நான் உறவாட வேண்டும். அந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி கிடைக்க வேணும்னு ப்ரே பண்ணேன். ஒரு நாள் தான் பாபா கிட்ட கேட்டேன், ஒரு நிமிஷம்தான் பாபா கிட்ட கேட்டேன். பட் பாபா will decided. எனக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஹியூஜ் பிளேஸ் காமிச்சார். அந்த பிளேஸில் அழகா நீ படு, அழகா நீ இரு, அழகா நீ ஜெபி, அழகாய் நீ தியானம் செய், ஆனந்தமாய் இயற்கையோடு இயற்கையாய் நீ மாறு அப்படின்னு ஒரு அருமையான பிளேஸில் கொண்டு வந்து இந்த நாளை இந்த நேரத்தை செலவழிக்க வச்சிருக்காருன்னா பாபா எவ்வளவு பெரிய மகா கிருபா கடாட்ச தாரிணின்னு நீங்கள் உணர்ந்துக்கோங்க. எனக்கு கொடுத்த இந்த அனுபவம், எனக்கு நிகழ்த்திய இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நிகழும். அதற்கு தேவை என்ன என்ன மக்களே, திடமான நம்பிக்கை. அந்த திடமான நம்பிக்கை எவன் ஒருவன் சாயியின் பால் வைக்கிறானோ அவனுக்கு ஒன்னல்ல, ரெண்டல்ல, மூணல்ல, பெரிய லெவல்ல அவன் உயர்ந்து நிற்பான். அதற்கு பாபா சத்தியமான எடுத்துக்காட்டு. என்னை வாழ வச்ச அந்த தெய்வம் உங்களையும் வாழ வைக்கும். இதுதான் என்னுடைய இன்றைய அற்புதம். அந்த அற்புதத்தை சொல்லும் பொழுது I really melt. பாபாவினுடைய கரங்களை பற்றி நான் நம்பிக்கையோடு நன்றியோடு பாபாவுக்கு நன்றி சொல்லுகிறேன். சத்தியமாய் பாபா, நீர் இருக்கிறீர், நீர் என்னோடு கூட வாழுகிறீர், எனக்கு முன் நீர் செல்லுகிறீர். அதனால் தான் நான் சின்னதாக ஒன்று கேட்டேன், ஆனால் பாபா பெருசாக எனக்கு கொடுத்திருக்கிறார். அதை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வுகளை நீங்களும் காண வேண்டும். இப்போ நம்ம குருஜி அதை உங்களுக்கு சுற்றி காட்டுவார். ஓம் சாயி ஜெய் சாயி ஜெய் ஜெய் சாயி ராம். ஓம் சாயி ஜெய் சாயி ஜெய் ஜெய் சாயி ராம். ஓம் சாயி ஜெய் சாயி குருஜி எல்லாம் எடுத்துக்கோங்க. ஓம் சாயி ஜெய் சாயி ஜெய் ஜெய் சாயி ராம். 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 தத்தாதே கவர்ட். ஜெய் சாயி ஜெய் ஜெய் சாயி ராம். ஓம் சாயி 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 ஜெய் சாயி ஜெய் ஜெய் சாயி ராம். என்ன மக்களே, நான் ரொம்ப நேத்தெல்லாம் பாபா கிட்ட சொன்னது ஒரே வார்த்தை, பாபா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு நல்ல அட்மாஸ்பியர் உள்ள ஒரு இடத்தை எனக்கு கொடுங்க பாபா, எனக்கான அந்த ஒரு அருமையான ஒரு விஷயத்தை செய்யுங்க பாபான்னு ஒரு தடவை தான் நான் சொன்னேன். பாபா அதை மனதில் வச்சு என்னை ஒரு நைட் எனக்கு ஷிஃப்ட் பண்ணி காலையில் நான் வேண்டுறேன், ஈவினிங் எனக்கு அருமையான இந்த நிகழ்வுகளை நடத்தி வச்சார். உங்களுக்கும் இதே போன்ற அற்புதங்களை செய்வார். நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருங்கள். அடுத்த அற்புதத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். கர்ம வினை தீர்க்கும் சாய்ப்பிடத்திலிருந்து டாக்டர் ஜெய் பானுஸ்ரீமா உங்களோடு. ஜெய் சாய்ராம்.